نحمد نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه عز وجل في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய சத்திய வேதமான திருக்குர்ஆனில் அவன் வல்லமைகளை குறித்து பேசுகிறான், அவன் அத்தாட்சிகளை குறித்து விவரிக்கிறான். அவற்றிலே அல்லாஹு சொல்லுகிற ஒரு வசனம், وَمِنْ آيَاتِهِ خَلْقُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَاخْتِلَافُ أَلْسِنَتِكُمْ وَأَلْوَانِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِلْعَالِمِينَ. அல்லாஹுவின் வல்லமையில் உள்ளதுதான் வானங்களை படைத்ததும் பூமியை படைத்ததும் உங்கள் மொழிகள் மாறுபடுவதும் உங்கள் நிறங்கள் மாறுபடுவதும் அல்லாஹுடைய அத்தாட்சி. இதிலே அறிஞர்களுக்கு பாடம் உண்டு, படிப்பினைகள் உண்டு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வக்திலாஃபு அல்சினத்திக்கும், உலகத்திலே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் பல்லாயிரக்கணக்கான மொழிகளிலே உரையாடுகிறார்கள். உங்கள் மொழிகள் மாறுபட்டிருப்பது அல்லாஹுவின் வல்லமை என்று சொல்லுகிறார். வானங்கள் பூமி எல்லாம் எப்படி வல்லமையோ, சூரியன் சந்திரன் எல்லாம் எப்படி வல்லமையோ, உலகத்தில் நிலத்தில் நடப்பவை, வானத்தில் பறப்பவை, பூமியிலே ஊர்பவை என்று இவைகளெல்லாம் எப்படி அத்தாட்சியோ, அதுபோல தோற்றத்தில் ஒரே மாதிரியாக இருக்கிற ஏராளமான மனித குலத்தின் மொழிகள் மாறுபடுகிறது. மொழிகள் மாறுபடுவதும், அந்த மொழிகளாலே அவர்கள் உரையாடிக் கொள்வதும், அந்த மொழிகளால் பேசப்படுகிற போது அவர்கள் புரிந்து கொள்வதும், இதுவெல்லாம் அல்லாஹுவினுடைய அத்தாட்சி என்று சொல்லுகிறான். உலகத்தில் எல்லாருக்கும் மொழி உண்டு. பேச்சை புரிந்து கொள்ளுகிற பரஸ்பர பரிபாஷை மனிதர்களுக்கு உண்டென்பது போல் மற்றவைகளுக்கும் உண்டு. விலங்கினங்களுக்கு பேச்சு மொழி உண்டு, பறவைகளுக்கும் மொழி உண்டு. அல்லாஹுவின் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறார்கள், வஉல்லிம்னா மன்திகத் தைர், பறவைகளின் பாஷை எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டது. பறவைகள் பேசுவதை புரிந்து கொள்வார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். ஜின்கள் பேசிக் கொள்ளுவது குர்ஆனிலே இருக்கிறது, அவர்களின் உரையாடல்கள் எல்லாம் குர்ஆனிலே இருக்கிறது. எனவே ஜின்களுக்கு மொழி உண்டு, பறவைகளுக்கு மொழி உண்டு. ஹதீசுகளில் கல்லும் மண்ணும் மரமும் பேசியதாய் ஹதீசுகளிலே உண்டு. மரம் பேசிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸிலே வந்திருக்கிறது. நான் நபி பட்டம் வாங்கிய ஆரம்ப நாட்களில் மக்காவில் எனக்கு சலாம் சொன்ன கற்களை நான் அறிவேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்திய கற்கள் மக்காவிலே இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய கையிலே இருந்த கற்கள் தஸ்பீஹ் செய்தது ஹதீஸிலே பதிவாகி இருக்கிறது. ஏன் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்திற்கு எறும்பு அத்தியாயம் என்று பெயர். காலத்து நம்லத்து யா ஐயத்துவன் நம்லுதுகுலு யா ஐயுகன் நம்லுதுகுலு, ஒரு தலைமை எறும்பு மற்ற எறும்புகளிடத்திலே பேசியது குர்ஆனிலே இருக்கிறது. எனவே பறவைகளுக்கு மொழி உண்டு, எறும்பு போன்ற ஊர்பவைகளுக்கு உண்டு. கியாமத்து நாளைக்கு சமீபத்தில் மரங்கள் பேசுவதாய் உள்ள ஹதீசுகள் சஹீஹானவை. எல்லாருக்கும் மொழி உண்டு. وَإِن مِّن شَيْءٍ இல்லா யுஸப்பிஹு பிஹம்தி, உலகத்திலே இருக்கிற அல்லாஹுவின் படைப்பெல்லாம் தஸ்பீஹ் செய்கிறது. லக்கில்லா தஃப்கஹூன தஸ்பீஹவும், நீங்கள் அந்த தஸ்பீகை புரிந்து கொள்ள மாட்டீர்கள், உங்களுக்கு அந்த மொழி புரியாது. எல்லாருக்கும் மொழி உண்டு. மொழி வளம் ரொம்ப முக்கியமானது. ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல, ஒரு கருத்துரையாட, பிரச்சாரம் மேற்கொள்ள, மனதிலே நினைப்பவற்றை அடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்த அல்லாஹ் படைத்த மிகப்பெரிய உபகரணம் மொழி என்பது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அண்ணன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை நபியாக ஆக்க வேண்டும் என்று அல்லாஹுவிடத்திலே கேட்க வேண்டும். மூசா மட்டுமே நபியாக இருக்கிறார், போதாது. பிரம்மாண்டமான கூட்டமாகிய பனு இஸ்ரவேலர்களிடத்தில் ஏக காலத்தில் ஒரு நபி மட்டும் இருந்து அவர்களை எதிர்கொள்ள முடியாது. எனவே கூட இன்னொரு நபி வேண்டும். தன் சகோதரர் ஹாரூனை நபியாக அனுப்பி தர வேண்டும் என்று கேட்க வருகிற இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ குர்ஆனிலே இருக்கிறது. வ அஹி ஹாரூனு ஹுவ அஃஸஹு மின்னி லிசானன் ஃபஅர்சில்ஹு மஇய ரித்அன் யுஸத்திகுனி. யா அல்லாஹ், என்னுடைய சகோதரர் ஹாரூன் நல்ல மொழி வளம் மிக்கவர், பேசும் ஆற்றல் மிக்கவர். எனவே அவரையும் என்னோடு எனக்கு துணையாய் நான் சொல்லுகிற சத்தியத்தை உண்மையும் உறுதியும் படுத்தி வைப்பதற்காக அவரை நீ நபியாக அனுப்பு என்று அவர்கள் துஆ செய்ததாய் குர்ஆனிலே இருக்கிறது. பிரச்சாரமானாலும் சாதாரண உரையாடலின் போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுவதானாலும் மொழி வளம் ரொம்ப முக்கியம். எனவே மொழி வளம் உடைய ஹாரூனை நபியாக அனுப்புமாறு கேட்கிறார்கள். அந்த வரிசையில் muslim சமுதாயத்திற்கு இறைவன் வழங்கிய மிகப்பெரிய வெகுமதியும் அருட்கொடையும் என்னவென்றால், அவர்கள் தங்களின் தெய்வீக மொழியாய் அரபு மொழியை பெற்றிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் டிசம்பர் 18ஆம் தேதி ஐநா சபையால் அரபு மொழி தினம் என்று ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. டிசம்பர் 18 அரபு மொழி தினம் என்று நினைவு கூறுகிற போது அந்த மொழி சார்ந்த சிந்தனைகள், அந்த மொழிக்குள்ளே இருக்கிற வல்லமை, அந்த மொழியின் ஆற்றல், அந்த மொழி பெற்றிருக்கிற தனி சிறப்பியல்புகள், இவைகளையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். குர்ஆன் அரபு மொழியை பிலிசானின் அரபி முபீன் என்று சொல்லுகிறது. தெளிவான மொழி அரபி, தெளிவான மொழி அரபி.
எவ்வளவு பெரிய விஷயத்தையும் மிக லகுவாக எத்தி வைத்து விடுகிற, அடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுகிற சொற்களஞ்சியத்தை உள்ளுக்குள்ளே வைத்திருப்பது அரபு மொழி. உலகத்தில் அநேகமாய் எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு தனித்தன்மை அரபு மொழிக்கு உண்டு. தாய்மொழியாக அரபியை கொண்டவர்கள் மிஞ்சி போனால் ஒரு 20 கோடி 25 கோடி வைத்துக் கொள்வோம், அவ்வளவுதான். ஆனால் அந்த மொழியை உச்சரிப்பவர்கள் 200 கோடி. உலகத்துல எந்த மொழிக்கும் தாய்மொழி இவ்வளவு கம்மி, ஆனா உலகம் பூரா ஒரு மொழியை உச்சரிக்கிறார்கள் என்று யோசித்து பார்த்தால் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் 20 கோடி பேர் என்றால் அப்படியே 10 மடங்கு 200 கோடி பேர் உலகமெல்லாம். ஏன் உலகத்திலே பள்ளிவாசல்களில் அல்லது இல்லங்களில் தக்பீர் கட்டி தொழுகிற அத்தனை நாவுகளிலும் அரபு மொழி வரும் என்று சொன்னால், கணக்கெடுத்தால் உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேரின் வாயிலும் அரபு மொழி வரும். அதனால் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லிமு அவுலாதக்கும் அல் அரபிய்யா ஃபஇன்னஹா மின் தீனிக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு அரபு மொழியை சொல்லித் தாருங்கள், காரணம் அது உங்கள் தீன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அரபு மொழி என்பது இஸ்லாமியர்களை பொறுத்தவரை மொழி மட்டுமல்ல, அது வெறுமனே பேச்சு கருவி மட்டுமல்ல, அதுதான் மார்க்கம். இஸ்லாமோடு தொடர்புடைய மொழி என்பதால் அது முஸ்லிம்களிடத்திலே தெய்வீக முத்திரையை பெற்று விடுகிறது. அரபு மொழி தீனோடு சம்பந்தப்படுகிறது. இன்னமும் கொஞ்சம் வேறு வார்த்தையில் சொல்லுவதானால், உலகத்தில் ஆக உயர்ந்த திருக்குர்ஆனை அல்லாஹ் தர வேண்டும். எல்லா மொழிகளையும் படைத்தவன் அவன்தான், எல்லா மொழிகளுக்கு வித்திட்டவனும் உருவாக்குபவனும் அவன்தான். மொழிகளை எல்லாம் படைத்தவன் தனது கிதாபை இறக்கி வைக்க ஒரு மொழியை அவன் தேர்வு செய்கிறான். அவன் தேர்வு செய்கிறான். எந்த மொழியில் உலகத்திற்கு வேதத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்த ரப்புல் ஆலமீன் குர்ஆனை இறக்குவதற்கு அவன் எடுத்துக்கொண்ட மொழி அரபு மொழி, அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது. அதனால் தான் முஸ்லிம்களுக்கு மொழி என்பது நீ தெரிஞ்சுக்கிட்டா நல்லது என்கிற ரீதியில இந்த மொழி அல்ல, நீ தெரிந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் உள்ளது. நீங்கள் உலகத்தின் எந்த மொழியும் படித்துக் கொண்டால் நல்லது என்று சொல்லலாம். ஏனென்றால் ஒவ்வொரு மொழியும் ஒரு மனிதனுக்கு சமம். 5 மொழிகள் ஒருவனுக்கு தெரிந்திருக்கிறது என்றால் அவன் ஒருவன் அல்ல, அவன் 5 மனிதன். மொழிகள் தெரிகிற அளவுக்கு ஒவ்வொரு மனிதனாக அவன் உயர்வு பெறுகிறான். இந்த மொழியை தெரிந்து கொள், இது நல்லது என்கிற பாணியில் உள்ளது அல்ல அரபு மொழி. இந்த மொழியை தெரிந்து கொள், அது உனக்கு கட்டாயம், கடமை. நீ தொழுதாக வேண்டும், தொழுகை கடமை. தொழுகைக்கு அரபு மொழி கடமை.
நீதி ஹுத்துபா ஓதியாக வேண்டும். உலகத்தின் லட்சக்கணக்கான பள்ளிவாசல்களில் ஹுத்துபா அரபி. ஏன் இஸ்லாமியர்களின் பெயர்கள் கூட அரபி. தமிழிலே பெயர் வைக்க மாட்டார்கள் முஸ்லிம்கள். அவர்கள் தொடர்புடைய குர்ஆன் ஹதீஸுடைய மொழியிலே பெயர் வைப்பதுதான் நம்முடைய மரபும் நம்முடைய பாரம்பரியமும். யாராவது ஒருத்தருக்கு அழகுன்னு பேர் வைக்கணும், அழகு அழகு என்று வைக்க மாட்டார்கள். ஆனால் அதே வார்த்தை உடைய ஜமால் என்று வைப்பார்கள். அதே பொருளை உடைய ஹசன் ஹசீனா என்று வைப்பார்கள். அழகு என்று வைக்கலாமே, இல்லை, மொழி அரபியாக இருக்க வேண்டும். எனவே பெயர்களில் அரபு மொழி, மெம்பரின் குத்துபாக்களில் அரபி மொழி, தக்பீர் கட்டி அல்லாஹுவிடத்தில் நிற்கிற அவனோடு உரையாடுகிற மொழி அரபு மொழி. உலகமெல்லாம் பள்ளிவாசல்களில் தொழுகைக்கான அழைப்பொழியான பாங்கு அரபு மொழி. எனவே இது எல்லா விதத்திலேயும் மார்க்கத்தோடு தொடர்பு படுவதால் அரபு மொழி இங்கே தெரிஞ்சுக்கிறது நல்லது என்கிற கட்டத்தை விட்டும் தெரிந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தினுடைய சூழ்நிலைக்கு வருகிறது. எந்த மொழியை விடவும் அரபு மொழிக்கான பாதுகாப்பு கியாமத்து வரை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், குர்ஆனிலே ஒரு இடத்தில் பிரபலமான வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், குர்ஆனை நான் பாதுகாப்பேன். அப்படியானால் என்ன பொருள்? குர்ஆன் எந்த மொழியில இருக்கிறதோ அந்த மொழியும் பாதுகாக்கப்படும் என்று அர்த்தம். அந்த ஆயத்திலே சொல்லாமல் சொல்லுவது, வஇன்னா லஹு லஹாஃபிதூன், நாம் இந்த திருக்குர்ஆனை பாதுகாப்போம். திருக்குர்ஆனை பாதுகாப்போம் என்றால் திருக்குர்ஆன் எந்த மொழியை தாங்கி நிற்கிறதோ அந்த அரபு மொழியும் பாதுகாப்பிற்குரியது. இதுவெல்லாம் அரபு மொழிக்கென்றிருக்கிற சிறப்பு அம்சங்கள். அதனால் தான் முஸ்லிம்கள் படித்தால் பரவாயில்லை என்கிற கட்டத்தை தாண்டி படித்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்திற்கு அவர்கள் அரபு மொழி கிட்டத்தட்ட மார்க்க ரீதியாக அது கடமையாய் ஆக்கப்படுகிறது. அரபு என்கிற வார்த்தைக்கு, அந்த வார்த்தைக்கே தெளிவா பேசினான் அர்த்தம். அரப அப்படின்னாவே தெளிவாக பேசினான் என்று பொருள். இதனால் தானோ என்னவோ சற்றே மிகைப்பாய் அரபுகளை பொறுத்தவரை ஒரு பழக்கம் இருக்கிறது. அரபி தெரியாதவர்களெல்லாம் தெரியாதவர்களை எல்லாம் அவர்கள் ஊமைகள் என்று அழைப்பார்கள். கொஞ்சம் கிண்டலாக தெரிந்தாலும் இந்த அரபியினுடைய வார்த்தை அப்படி. அஜம் என்று அர்த்தம். அஜம் என்றால் அரபு மொழி தெரியாதவனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை.
அகராதிப்படி பொருள் கொள்ள வேண்டுமானால் அதற்கு ஊமை என்று அர்த்தம். அவர்களுக்கு அவர்கள் மொழியின் மீது கொண்ட பற்று. அரபுகள் பெருமையாய் பேசுவார்கள். அவர்கள் லுகத்து வாது, வாது என்கிற எழுத்தை கொண்டிருக்கக்கூடிய சிறப்பிற்குரிய மொழிக்குரியவர்கள் நாங்கள் என்று சொல்லுவார்கள். வேறெந்த மொழிகளிலும் இல்லாத அளவுக்கு சில சிறப்பு தன்மைகளோடு, அந்த உச்சரிப்புகளோடு, அந்த ப்ரொனவுன்சியேஷன் மெத்தாடாலஜி அது அரபுகளுக்கே உண்டானது. எல்லாருக்கும் மொழி பற்று இருக்கும். யகூதிகளுக்கு உச்சகட்டமாக அவர்கள் மொழியின் மீது யூதர்களுக்கு பற்று உண்டு. என்னன்னா, எதிரியை திட்டுகிற போது, கெட்ட வார்த்தை பேசுகிற போது அவன் மொழியில திட்டாம வேற மொழியில திட்டுவானாம். அவன் மொழியை நல்லதுக்கு மாத்திரம் வைத்துக் கொள்வானாம். திட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தால், கெட்ட வார்த்தை பேச வேண்டிய இடம் வந்தால் யூதர்கள் தங்கள் மொழியை விட்டு வேறு மொழியை பயன்படுத்துவார்கள். எனவே மொழி வளம் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருள். மொழி வளம் அவனுடைய அருட்கொடை. அதிலும் குறிப்பாய் அரபு மொழியோடு தொடர்புடைய சமுதாயமாய் muslim சமுதாயத்தை ஆக்கி வைத்த இறைவன் மிகப்பெரிய வெகுமதியாக அரபு மொழியை தந்திருக்கிறார். அரபு மொழி முன்னாலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் சொன்னது போல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான மொழி வளமும் மொழி ஆளுமையும் உடையவர்கள். மொழி ஆளுமை உடையவர்கள். வரலாற்றில் இப்படியும் ஒரு குறிப்பு உண்டு. ஹலீமா சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சார்ந்த கோத்திரத்திற்கு பனு சஅத் என்று பெயர். அந்த பனு சஅத் கோத்திரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால்குடி பருவத்திலே ஒப்படைக்கப்பட்டார்கள். ஒரு குழந்தை பேச துவங்கி மழலையாய் அதனுடைய வார்த்தைகள் வெளிவருகிற நேரம் நாயகம் ஹலீமா அம்மையாரிடத்தில் இருந்தார்கள். குறைஷிகளை விடவும் உச்சரிப்பிலும் மொழி வளத்திலும் ரொம்ப அன்றைக்கு பிரபலமானது பனு சஅது. எனவே பனு சஅது கோத்திரத்தில் பெருமானார் பேச்சு வரக்கூடிய அந்த வயதிலே அவர்கள் வளருவதை அல்லாஹ் செய்த ஏற்பாடு என்று சொல்ல வேண்டும். வார்த்தைகள் வர துவங்கிய காலத்தில், பேச்சுக்கள் வெளிப்பட துவங்கிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபுலகத்தினுடைய இலக்கிய நயம் மிகுந்த பனு சஅது கோத்திரத்தாரிடத்திலே அவர்களின் மொழியில், அவர்களின் உச்சரிப்பில், பாணியில், போங்கில் அவர்கள் பேசினார்கள். பனு சஅது கோத்திரத்தார் ஹலீமா அம்மையார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற தந்தை இல்லாத குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு போய் அனுமதி கேட்பதற்காக தாத்தாவிடத்திலே போய் சொல்லி இருக்கிறார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களிடம், இந்த குழந்தையை பாலூட்ட என் கிராமத்திற்கு எடுத்து போகிறேன், செவிலித்தாயாகிய என்னிடத்தில் இந்த குழந்தையை ஒப்படைத்திருக்கிறார்கள். அப்துல் முத்தலிப் கேட்டார்கள், நீ என்ன கோத்திரம்? பனு சஅத். சொன்னார்கள், அஸ்அதகுமுல்லாஹ். பனு சஅத் என்றால் நற்பாக்கியம் உள்ளவர்கள் என்று பொருள். அல்லாஹ் உங்களுக்கு நற்பாக்கியத்தை தருவானாக. அந்த கோத்திரம் என்று கேள்விப்பட்ட உடனே அப்துல் முத்தலிப் அவர்கள் எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். வேறு எங்காவது போய் மொழி மாறுபட்டு மொழியிலே பிறழ்வு ஏற்பட்டு சரியான பேச்சில்லாமல் ஒரு ஃபசீஹுல் லிசான், சிறந்த நாவன்மையாளராக பின்னாளில் அவர்கள் வருவதற்கு அந்த பனூ சஅது கோத்திரம் ஒரு காரணம் என்பதையும் நாம் சரித்திர குறிப்புகளிலே பார்க்கிறோம். அரபு மொழிக்கென்று சில தனித்தன்மைகள் உண்டு. டிசம்பர் 18ஆம் தேதி உலகம் அரபு மொழி தினம் கொண்டாடுகிற போது அந்த மொழி குறித்த உயர்வை, அதனுடைய ஏற்றத்தை முதலில் அதை தெய்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய muslim சமுதாயம் புரிய வேண்டும். முஸ்லிம்கள் குர்ஆன் ஹதீஸினுடைய வழிகாட்டுதல் படி எல்லா காரியத்தையும் வலது பக்கத்திலிருந்து துவங்குவார்கள். அது எதுவாக இருந்தால், எதையேனும் எடுப்பதாயினும் கொடுப்பதாயினும் உண்பதாயினும் உடுத்துவதாயினும் எல்லாம் இடது பக்கம். நற்செயல்கள் எல்லாம் வலது பக்கத்திலிருந்து ஆரம்பமாகும், மற்றவைகள் இடது பக்கத்திலிருந்து. எனவே மொழி அரபி வலதிலிருந்து இடப்புறமாக போகும். உலகத்தின் மொழிகளெல்லாம் இடமிருந்து வலம் போகும். அரபு மொழி வலது பக்கத்தில் இருந்துதான் இதனுடைய ஆரம்பம் இப்படி எழுதி கொள்ளப்பட்டு வரும். அரபு மொழிக்கென்று இருக்கிற நிறைய தனித்தன்மைகள். அரபு மொழியை லிசானுன் நுக்தா என்று சொல்லுவார்கள், புள்ளி உடைய மொழி. ஏன் அது என்ன புள்ளி உடைய மொழி? 28 எழுத்து இருக்கிறது அரபியில், 20 எழுத்து புள்ளி உடையது. புள்ளிகளிலேயே எல்லாம் மாறிவிடும். நீங்கள் கீழே புள்ளி வைக்கிற போது பாவாகிவிடும், மேலே 2 புள்ளி வைத்தால் தாவாகிவிடும், 3 வைத்தால் சாவாகி, இப்படியே போகும். 20 எழுத்துக்களை ஒரே ஒரு அடையாளத்தை வைத்து புள்ளிகளிலேயே எழுத்து மாறும். அதனால் தான் புள்ளிகளை கொண்ட மொழி என்று இந்த அரபு மொழியை மற்றவர்கள் கூறுவார்கள். 20 எழுத்துக்கள் வெறும் புள்ளி உடையது. இந்த புள்ளி தான் பிளஸ் பாயிண்ட் மட்டுமல்ல, சமயங்களில் இதுவே மைனஸ் பாயிண்ட். புள்ளியை லேசாக மாற்றினாலும் அர்த்தம் மாறிவிடும். உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி, ஹலக என்றால் படைத்தான் என்று பொருள். இது பிரபலமான செய்தி, ஒரு உதாரணத்திற்காக சொல்லுகிறேன். முதலில் இருக்கிற ஹலக்காவின் ஹாவில் புள்ளியை எடுத்து விட்டால் படைத்தான் என்று போய் சரைத்தான் என்று வந்துவிடும். படைத்தான் என்பதும் சரைத்தான் என்பதும் எவ்வளவு பெரிய முரண்பாடு என்கிறோம். அங்கே மாறுவது ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு புள்ளி.
நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கீழே உள்ள பாவின் புள்ளியை கொஞ்சம் கூட்டி வைத்து மேலே ரெண்டு வச்சிட்டீங்கன்னா ஃபக்துலு, கொல்லுங்கள் அர்த்தமாகும். ஏற்றுக்கொள்ளுங்கள், கபூல் செய்து கொள்ளுங்கள் என்கிற வார்த்தை. கீழே இருக்கிற புள்ளியை தூக்கி ஒன்றை கூட்டி ரெண்டு புள்ளி ஆக்கினால் நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று அர்த்தமாகிவிடும். புள்ளிகளால், ஒரு புள்ளிகளாலேயே பிரம்மாண்டமான அர்த்தங்களை எல்லாம் உள்ளடக்குவதற்கும் மாற்றி போடுவதற்கும் வல்லமை மிகுந்த மொழி அரபு மொழி. அரபு மொழி தனிச்சிறப்பியல்புகள் தாராளமாக கொண்டது. முஸ்லிம்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரே ஒரு மூலச்சொல்லிலிருந்து அதன் அர்த்தங்கள் செல்லும் திசையெல்லாம் எல்லா வார்த்தைக்கும் ஒரே ஒரு மொழி வேர் சொல். மார்க்கறிஞர்களுக்கு நன்கு தெரியும். ஒரே ஒரு வேர் சொல். கதப என்கிற வார்த்தைக்கு எழுதினான் என்று பொருள். அதிலிருந்து நிறைய வார்த்தை வரும், பொருள் மாறும், வார்த்தை ஒரே மாதிரி சுழன்று கொண்டே இருக்கும். எத்துபு, காத்திப், மக்தபா, இப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு வார்த்தையிலிருந்து வருகிறது. நீங்கள் இதே நேரம் ஆங்கிலத்தில் எடுத்து பார்த்தால் இங்க இருக்கிற எக்துபு ரைட்டிங்னு அர்த்தம், அங்க ரைட்ஸ் அர்த்தம், எழுதுதல். கிதாப் அங்க வேற வார்த்தை, புக்குன்னு தனி வார்த்தை. மக்தபா அங்க வேற வார்த்தை, லைப்ரரின்னு கொண்டு வரணும். வேறு வேறு வார்த்தைகள் ஒரு மூல சொல்லிலே இருந்து அது புறப்பட்டு போகிற அத்தனை வழித்தடத்திலேயும் செறிவான பொருளை தரும் அற்புதமான மொழி அரபு மொழி. திருக்குர்ஆன் பல்வேறு இடங்களில் அரபு மொழியின் பெருமையை பேசும். அதுல நிறைய இடத்துல வர்ற வார்த்தை லிசானுன் அரபியும் முபீன், இது தெளிவான அரபு மொழி. ரெண்டு இடத்தில் மற்ற மொழிகளை விடவும் அரபி மேல் என்று பேசுகிறது திருக்குர்ஆன். வழக்கம் போல யூதர்கள் அவதூறு சொல்லுகிற வரிசையில் உள்ளூர்ல ஒரு ஆள் இருக்காரு, பண்டைய வேதத்தை எல்லாம் தெரிஞ்ச ஆளு. இந்த முஹம்மது அங்கே போய் அவன்கிட்ட கேட்டுட்டு வந்துதான் வஹிங்கிற பேர்ல எல்லாத்தையும் சொல்றாரு. அசல்ல அவர் சொல்றது வஹியும் இல்லை, வானத்திலிருந்து வரவும் இல்லை, ஊர் கடைசியில உட்கார்ந்து இருக்கிற அந்த ஆளு சொல்லி கொடுக்கறது தான் அப்படின்னு ஒரு அவதூறை கிளப்பினார்கள். அல்லாஹ் அதற்கு பதில் சொல்லுகிறான், அந்த ஊர் கடைசியில உட்கார்ந்து இருக்கிறவன் அரபி பேசல, அவன் அந்நிய மொழிக்காரன், நீங்க பேசுறது அரபு மொழி, எழுதாத படிக்காத அதற்கு கற்றுக்கொள்ளாத நீங்கள் எப்படி அரபு மொழியில் பேசுவீர்கள்?
வலக்கத் நஅலமு அன்னஹும் யகூலூன், அவர்கள் சொல்லுகிறார்கள், நமக்கு தெரியும், இன்னமா யுஅல்லிமுஹு பஷர், ஒரு மனிதர் கற்றுத் தருகிறார் என்று சொல்லுகிறார்கள். லிசானுல்லதி யுல்ஹிதூன இலைஹி அஅஜமியுன், இவர்கள் யாரை சொல்லுகிறார்களோ அந்த மனிதன் அவன் அரபி அல்லாதவன், அவன் அரபி மொழியிலே சொல்லவில்லை. வஹாதா லிசானுன் அரபியும் முபீன், இது மிக தெளிவான அரபு மொழி, இதிலல்லவா நீங்கள் பேசுகிறீர்கள் என்று அல்லாஹ் மறுப்பு சொல்லும் இடத்தில் அந்நிய மொழிகளை விடவும் அரபு மேல் என்பதை குர்ஆன் பேசும். அரபு மொழியிலே ஒருவேளை இந்த திருக்குர்ஆனை இறக்கி வைக்காமல் வேறு மொழியிலே இதை இறக்கி வைத்திருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், வலவ் நஸ்ஸல்நாஹு வலவ் ஜஅல்நாஹு குர்ஆனன் அஜமியன் லகாலு லௌலா ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு. நாம் அரபு அல்லாத வேறு மொழியில் இறக்கி வைத்திருந்தால் இது இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருக்கலாமே அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க என்று சொல்லுகிற இடத்திலும் அந்த தொடரில் அல்லாஹ் மற்ற மொழிகளை விட அரபு மொழியின் மேம்பாட்டை அல்லாஹ் சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களை, அற்புதமான மொழி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அல்லாஹுவினுடைய அருட்கொடையான அரபு மொழி. உங்களுக்கு தெரிந்திருக்கும், அரபு தமிழ் என்று நம் நாட்டில் ஒன்று உண்டு. அரபு தமிழ், அதாவது தமிழை அரபியில் எழுதுவார்கள். தமிழ்தான், வார்த்தையெல்லாம் தமிழ், எழுத்து உருவில் அது அரபியாய் இருக்கும். பழைய காலத்திலே குர்ஆன் மதரசாக்களில் சிம்து சுபியான், அஹ்காமுல் முஸ்லிமீன் என்றெல்லாம் சில கிதாபுகளை ஓதி தருவார்கள். அதுவெல்லாம் அரபு தமிழ். ஏன் அந்த அரபு தமிழ்னு ஒண்ணு உருவாச்சு தெரியுமா? எல்லாத்துக்கும் வீட்டுல அரபி ஓத தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், ஆண்கள் பெண்கள் பெரியவர் சிறியவர் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சில பேர்த்துக்கு தமிழே தெரியாது. அப்ப தமிழ் தெரியாதவங்களுக்கு தமிழ் பாடத்தை அரபியில எழுதி நடத்தினாங்க. இப்ப உதாரணமா சுத்தம் அப்படின்னு பாடம். இந்த பாடத்துக்கு தலைப்பு எப்படி போடுவாங்க தெரியுமா? சீனு தே மீம், சீனு தா மீம், சுத்தம். படிக்கும் போது தமிழாக வரும், எழுத்தின் காட்சியில் அது அரபியாக இருக்கும். இதற்கு அரபு தமிழ் என்று பெயர். ஏன் வந்தது தெரியுமா? எல்லாருக்கும் அரபி தெரியும், ஆனால் தமிழ் தெரியாதவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நமக்கு உலகத்தின் எல்லா மொழியும் தெரியும், அரபி தெரியல. விளைவு என்ன தெரியுமா? தமிழ் யாசின் வந்திருக்கிறது, தமிழ் மன்சில் வந்திருக்கிறது, தமிழ் குர்ஆன் வந்திருக்கிறது. துவாக்கள் எழுதி போடுகிற நேரத்தில் தமிழ்லையும் எப்படி ஓதுறதுன்னு கீழே எழுத வேண்டியது இருக்கிறது.
பாரக்கல்லாஹு லக்குமான்னு பத்திரிகையில போடுற இடத்துல அதை உச்சரிக்கிற பாணியும் கீழே அதனுடைய இதையும் எழுதுறாங்க. பாரக்கல்லான்னு தமிழ்லையும் எழுதி காட்ட வேண்டும். அரபு தமிழ் என்பது போய் இப்ப தமிழ் அரபாக மாறி இருப்பதன் பின்னணியில் அரபு மொழி நம் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரிந்த மொழியாக இன்றைக்கு இல்லை என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அரபு மொழிக்கென்று ஒரு தினம் வைத்து பேசப்படுகிற, கொண்டாடப்படுகிற அது குறித்த உயர்வுகள் உலகத்திலே இருக்கிற ஆகச் சிறந்த செம்மொழிகளில் மிகவும் செறிவும் நுட்பமும் ஞான கருத்துக்களும் உள்ளடக்கிய செம்மொழி அரபு மொழி. எந்த ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலும் எங்கள் குடும்பத்துல இவங்களுக்கு ஓத தெரியாது என்று குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது. அதனால் தான் இன்றைக்கு சிறுவர் மதரசாக்கள் போன்று முதியோர் மதரசாக்கள் நடக்கிறது. பெண்களுக்கு தனியாய் நடக்கிறது, சிறுமிகளுக்கு நடப்பது போல் பருவ பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு என்றெல்லாம் நடக்கிறது. நோக்கம் ஒன்றுதான், அரபு தெரியாத ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருக்க முடியாது. காரணம், நமக்கு அரபு என்பது ஒரு மொழி அல்ல, அது நம் இபாதத்தோடு தொடர்புடையது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை அது, அல்லிமு அவுலாதக்குமுல் அரபியா ஃபஇன்னஹா மின் தீனிக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு அரபியை சொல்லித் தாருங்கள், ஏனென்றால் அரபு மொழி அல்ல, அது உங்களின் தீன் என்றார்கள், உங்கள் மார்க்கத்தை சார்ந்தது என்றார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. துஆ செய்வோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குடும்பத்தின் எல்லா நபர்களும் அரபு மொழியில் ஓதுபவர்களாய், அரபு மொழியை வாசிப்பவர்களாய் அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள்வானாக. யாருக்கும் அரபு மொழி தெரியாது என்கிற அந்த மோசமான நிலையிலே இருந்து அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மீட்பானாக. அரபு மொழியை சரியாக உச்சரித்தும் ஓதியும் மண்ணறையிலும் மறுமையிலும் அந்த மொழியை சரளமாய் உரையாடும் நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.